வணக்கம். நான் ஒரு கொரியர் புக்கிங் பண்ண போனேங்க. ஒரு நல்ல பெரிய கம்பெனி, வளர்ந்த கம்பெனி, ரொம்ப நாள் வெற்றியை பார்த்துனுங்கிற கம்பெனி. அங்கே போனேன். 60 ரூபா என்கிட்ட காசு இல்லை. தமிழ்நாடு புக்கிங்கு. 60 ரூபா என்கிட்ட சில்லறையில் 100 ரூபாவாக எடுத்துன்னு போனேன். அங்கே வேலை செய்கிறவங்க நம்ம கஸ்டமரு மறுபடியும் வரணுமே அப்படின்னு யோசிக்கலை. சில்லறையாக இருந்தால் கொடுங்க, புக் பண்ணுறேன், இல்லைன்னா சில்லறை மாற்றின்னு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுவே ஒரு புது கம்பெனிக்காரங்களாக இருந்தால் அவன் நம்மகிட்ட 100 ரூபா வாங்கி சில்லறை மாற்றிட்டு வந்து கொடுப்பான். இது எதுக்கு நான் சம்பந்தம்லாம் சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. தொடர் வெற்றி, தொடர் வெற்றினா அவன் கேட்டிங்கன்னா திமிரை உருவாக்கிடும். அதனால் புதுசாக வர்றவங்க வாய்ப்பு கொடுங்க. இப்போ சாதாரணமாக சொல்லப்போனால் இப்போ வங்கதேசம் பிரச்சனை எடுத்துங்க. அங்கே எவ்வளோ ஒரு போராட்டம், தொடர் வெற்றி, நம்மளால் அசைக்க முடியாதுன்றது. அவங்க என்ன பண்ணாங்களோ நமக்கு அந்த அரசியல் தெரியாது. இருந்தாலும் அவங்க அவ்வளோ நாள் தொடர்ந்து இப்போ ஆட்சி பண்ணதால் அவங்கள மாற்ற முடியாத காரணம் இன்றைக்கி பெரிய பூகம்பமாக வெடித்து இன்றைக்கி அந்த ஆட்சி மாற்றம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் தொடர் வெற்றி தான். எப்பயுமே அந்த அரசியலை கூட சம்மந்தப்படுத்துங்களேன். தொடர் வெற்றி வரும்போது அவங்களுக்கு ஆணவம் வந்துடும். நம்ம தான் அப்படின்ற ஆணவம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.